அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்கள், நீங்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் தானாக நடக்க போகும் நல்லது என்ன நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் மகர ராசினியர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி முதல் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், தனுசு ராசியில் சூரியனும் புதனும், அதே போல் மகரத்தில் சஞ்சரித்து வந்த, அதாவது உங்களுடைய ஜென்ம ராசியில் சஞ்சரித்து வந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானமான கும்பராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் சனி பகவானோடு இணைகிறார். அதே போல் மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறார். இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த வகையில மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஒரு ஒரு வாழ்விற்கு தேவையான அத்தனை சந்தோஷங்களையும் தரக்கூடியவர் சுக்கிரன். சுகபோக வாழ்வழி சுகபோக வாழ்பவர்களை பார்த்து அவர்களுக்கு என்ன சுக்கிர திசை அடிச்சு கிடக்கு என்பார்கள். ஒருவருக்கு பணம், பதவி, புகழ், அதிர்ஷ்டம் போன்றவை சுக்கிர திசை நடைபெறும் போது தான் கிடைக்குங்க. அப்படிப்பட்ட சுக்கிரன் அப்படின்னா யாரு என்று பார்க்கும்போது சுக்கிரன் என்பவர் நவகிரகங்கள்ல ஒருவர். வெள்ளி என்ற பெயரிலும் இவரை அழைப்பார்கள். நாம் வசிக்கும் பூமியை அருகில் அமைந்து பூமியை பார்க்கும் நவகிரகங்கள்ல ஒருவர் தான் இந்த சுக்கிரன் ஆவாறு. நன்மைகளையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுப்பதால நவகிரகங்கள்ல யோகக்காரகன் என சுக்கிரனை அழைப்பார்கள். சுக்கிரன் அசுரர்களின் குல குருவாக போற்றப்படுபவர். ஆச்சாரியர் என்றால் குரு என பொருள்படும். அசுரர்களின் குல குரு என்பதால் சுக்கிரனை சுக்கிராச்சாரியார் என்ற பெயரில் அழைப்பார்கள். வாழ்விற்கு தேவையான அத்தனை சந்தோஷங்களையும் தரக்கூடியவர் சுக்கிரன் ஆவாறு. ஜாதகத்தில் வாழ்க்கை துணையை பற்றி கூறும் கிரகம் என்பதால் களத்திரக்காரகன் என்றும் சுக்கிரனை அழைப்பார்கள். நரை, திரை, பிணி, மூப்பு, சாக்காடு இல்லாமல் எப்போதும் இளமையாய் இருக்கும் வல்லமையினை தரும் அமிர்தத்தை பெற வேண்டி தேவர்கள் பிரம்மதேவரிடம் ஆலோசனை கேட்கின்றனர். ஆதிசேஷன் எனும் நாகத்தை மத்தையாக அனந்த சாசன மூர்த்தியாக ஆதி நாராயணர் பள்ளி கொண்டிருக்கும் திருப்பாற்கடலை கடைந்தால் அமிர்தம் கிடைக்கும் என தேவர்களிடம் ஆலோசனை கூறுகிறார் பிரம்மதேவர். சவாலும் கடினமும் ஆன அமிர்தம் கடையும் செயலுக்கு அசுரர்களை உதவிக்கு அழைக்கின்றனர் தேவர்கள். திருப்பாற்கடலை ஆழியாக்கி கூர்ம நாராயணமூர்த்தி மேல் மந்தாரமலையை மத்தாக அமர்த்தி வாசுகி எனும் பாம்பினை கயிறாக கொண்டு சந்திரனை சில்லாக பயன்படுத்தி அசுரர்கள் வாசுகி பாம்பின் தலைப்பகுதியை பிடித்து கொள்ள தேவர்கள் வாசுகி பாம்பின் வால் பகுதியை பிடித்து அமிர்தம் கடைய துவங்கினர். சவாலும் ஆபத்தும் நிறைந்த வாசுகி பாம்பின் தலைப்பகுதியில் நின்று அசுரர்கள் கடைந்திருந்தாலும் மோகினியாக அவதாரம் எடுத்த நாராயண பரம்பொருளின் திருவருளால் தேவர்கள் மட்டுமே அமிர்தத்தை பருகினர். இதனால் கோபமடைந்த அசுரர்கள் தங்களின் குலகுருவான சுக்கராச்சாரியாரிடம் சென்று தேவர்கள் தங்களுக்கு அமிர்தம் தராமல் ஏமாற்றியதை முறையிட்டனர். தனது மக்களாகிய அசுரர்களை ஏமாற்றிய தேவர்கள் அனைத்து செல்வ வளங்களையும் இழந்து பூலோகம் சென்று துன்பப்படட்டும் என சுக்கிராச்சாரியார் தேவர்களுக்கு சாபம் அளித்தார். சுக்கராச்சாரியாருடைய சாபத்தால் அல்லுற்ற தேவர்கள் தங்களை காப்பாற்றும்படி வேதங்களை தொகுத்த வேத வியாச முனிவரிடம் சரணடைந்தனர். உத்தரவாகினி என அழைக்கப்படும் வடகாவிரியில் சென்று நீராடி கற்பகாம்பிகை சமேத அக்னீஸ்வரரை வழிபட்டால் தேவர்களுக்கு சுக்கிரனால் வழங்கப்பட்ட சாபத்தில் இருந்து விமோச்சனம் கிடைக்கும் என தேவர்களுக்கு ஆலோசனை வழங்கினார் வியாச முனிவர். வியாச முனிவரின் ஆலோசனைப்படி தேவர்களும் கஞ்சனூர் என தற்போது அழைக்கப்படும் அக்னீஸ்வரர் ஆலயத்தில் வந்து சிவபெருமானை வழிபட்டு சாப விமோச்சனம் பெற்றனர். சுக்கிரன் அளித்த சாபத்திலிருந்து தேவர்களுக்கு நிவாரணம் வழங்கிய தலம் என்பதால் சுக்கிரனால் ஏற்படும் தோஷ நிவர்த்திக்குரிய தலமாக கஞ்சனூர் அக்னீஸ்வரர் ஆலயம் ஆனது போற்றப்படுகிறது. சுக்கிரதோஷ பரிகார தலமாக இருந்தாலும் கஞ்சனூர் அக்னீஸ்வரர் ஆலயத்தில் சுக்கிரனுக்கு என தனி சன்னதி எதுவும் கிடையாது. இங்கு சிவனே சுக்கிரனின் வடிவாக காட்சியளித்து தன்னை வணங்குவோர்களுக்கு அருள் புரிவது இந்த ஆலயத்தினுடைய தனி சிறப்பாக இருக்கிறது. சுக்கிராச்சாரியார் சிறப்புகளையும் கருணையையும் மற்றும் சுக்கிராச்சாரியாரின் த தலமான கஞ்சனூர் அக்னீஸ்வரர் ஆலய தல வரலாறு இதுவாகவே அமைகிறது. அப்படி சுக்கிரனுடைய இவ்வளவு பெருமைகளையும் மேன்மைகளையும் கொண்ட சுக்கிர பகவான் ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பகவானோடு இணைகிறார். இதன் காரணமாக மகர ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தன குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகு அமர்ந்திருப்பது பலம் வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் குரு ராசியை பார்வையிட்டு பலப்படுகிறார். நல்ல ஆரோக்கியம் இருக்குங்க. பூர்வீக சொத்து வழக்குகள் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல் குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. சுப செலவுகள் உண்டுங்க. அதே போல் தொழில்துறையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் மகர ராசி சேர்ந்த ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாக இருக்குது. சிலர் நல்ல செய்திகளையும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் தருணங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. கேது உங்களுடைய ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால் ஓரளவு பெரியவர்களுடைய ஆசையும் தெய்வ பலமும் பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கும் திறனை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரமா அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களாக குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி குடும்பத்தாருடன் நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்பட இருக்குது. அதே போல் கணவன் மனைவிக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினியர்கள் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமா தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு சுகாதிபதியான செவ்வாய் வக்ரம் அடைந்திருக்கிறார். சகோதர உறவுகளிடம் நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. கூட்டு தொழிலில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். கணவன் மனைவி உறவுகள்ல எதிர்பாராத சிக்கல்களையும் மன அழுத்தங்களையும் தரலாங்க. அது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல முதலீடு சம்பந்தமான விஷயங்களை மேற்கொண்டு வரும் மகர ராசினியர்கள் அகலக்கால் வைக்க வேண்டாங்க. அதே போல் முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. எடுத்தோம் கௌத்தோம் என்று எந்த செயலிலும் ஈடுபட வேண்டாங்க. ஏன்னா உங்களுக்கு முழுமையாக இன்னும் ஏழரை சனி முடிவடைவாத முடிவடைவாததால நீங்கள் சற்று கவனமாக இருப்பதே நல்லது. மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது நவகிரக வழிபாடு, குறிப்பாக சனிக்கிழமைகள்ல சனீஸ்வரன் வழிபாடு எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்.